உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கி பழுதாகி வர சீலிங் ஃபேனில் எழுபத்தஞ்சு சதவீதம் ஃபால்ட்டு பிசிபி காரணத்தால் தான் நடக்குது. ஒரு சின்ன பிசிபி தவறு முழு ஃபேனையும் வேலை செய்ய விடாமல் ஆக்கிரும் சொன்னால் நம்புவீங்களா?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
இந்த வீடியோவில் பிஎல்டிசி ஃபேன்களில் ஏற்படுற பொதுவான பிசிபி பிரச்சனை என்ன,
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
Very simple.
அவை ஏன் நடக்குது, எப்படி பர்ஃபார்மன்ஸை பாதிக்குது, ஆல் இன் டீட்டெயில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் உங்கள் techmadurai Murthy. B L D C fan யூஸருக்கு வரும் அதிகமான காமன் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வேகமாகவும் ஒரு முறை ஸ்லோவாகவும் இன்கான்ஸ்டன்ஸ் ஆர்பிஎம்மாக இருக்கும், ரிமோட் ஒர்க் ஆகாது, light flickering and blinking problem இருக்கும், ஃபேன் சடனாக ஸ்டாப் ஆகிவிடும், பவர் ஆன் பண்ணால் உடனே ஃபேன் ரெஸ்பான்ஸ் ஆகாமல் இருக்கும். இவை எல்லாமே நைன்ட்டி பர்சன்டேஜ் டைம் பிசிபி போர்டில் உள்ள ஃபால்ட் மூலமாக தான் வரும்.
அங்கேயே ஒருத்தன் சொன்னான், கேட்டமா?
பிசிபி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் ஹீட்டிங், ஹீட் சிங்க் இல்லாமல் அல்லது புவர் வென்டிலேஷன் காரணமாக காம்பனன்ட்ஸ் ஓவர் ஹீட் ஆகும். ஃபேக்ட்ரி சால்ட்ரிங் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா டைம் ஓட ஓட கிராக் வரும்.
அதுக்காண்டி லூசுங்கிற லூசுங்கிற லூசுங்கிற.
சிப் காம்பனண்ட்டில் B L D C driver I C MOSFET loose குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா அதிகம் லோடு ஹேண்டில் பண்ண முடியாமல் வீக் ஆயிரும்.
எதுக்கு உள்ள ஒரு பிசிறு இருக்கியா, அதை எடுத்தா தானே நீ பொழப்ப. அது.
இந்த பிசிபியில் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபில்ட்ரு, அதே மாதிரி உங்களுக்கு ரெக்டிஃபையர் ஃபில்ட்ரு எல்லாமே வீக் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ளக்சுவேஷனால் வர கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்கு. நம்ம அந்த ஃபில்டரை கழட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது டபுள் சைடு பிரிண்ட்ன்றனால கொஞ்சோண்டு நம்ம லெட்டு நம்ம அப்ளை பண்ணிட்டு தான் அதை ரிமூவ் பண்ண முடியும். நம்ம எந்த கேமரா கழட்ட போகிறோமோ, அந்த ஃபில்டர் கழட்ட போகிறோமோ, அந்த ரெண்டு ஃபில்டர் லெக்லேயுமே நம்ம சால்ட்ரிங் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு ஹீட்டு கண்டினியூவாக மாற்றி மாற்றி லெக்கில் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது லூஸ் ஆகும். அப்போ ஃபில்டரை இழுத்தா தான் வரும். நம்ம இதை வந்து டீசால்ட்ரிங் விக்க வச்சு எடுக்கிறது இந்த மாடல் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த உள்ள ஃபுல் லெட்டும் எடுத்தால் மட்டும்தான் டீசால்ட்ரிங் விக்கில் வச்சு எடுத்து நம்ம அந்த கேமரா கழட்ட முடியும். இது டபுள் சைடு பிரிண்டர்னால விடாது அவ்வளோ சீக்கிரத்தில். அதனால் நம்ம அதிகமான லெட்டு வச்சு நம்ம பிடுங்கி தான் எடுக்கிற மாதிரி வரும். நம்ம இருக்கிற எல்லா ஃபில்டருமே நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதனால் எல்லா லெட்டுலையுமே நம்ம எல்லா லெக்லையுமே நம்ம லெட்டு அப்ளை பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம அந்த ஃபில்டரை எப்படி ரிமூவ் பண்ணுறேன்றது காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம ஹீட்ஸ் ரெண்டு பின்னுலையுமே கண்டினியூவாக நம்ம ஹீட் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா லூஸாக இருக்கும். அப்போ வந்து நம்ம லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்தோம்னா தான் வரும். திரும்ப அதே மாதிரி நம்ம கெப்பாசிட்டர் வைக்கிறதுக்கும் அந்த பிசிபியில் உள்ள லெட்டை ஃபுல்லாக எடுக்கணும் உதறி. இது பார்த்தீங்கன்னா thousand M F D thirty five volt capacitor போட்டிருக்காங்க. இதே கெப்பாசிட்டர் நம்ம ஏதாவது பிராண்டில் வாங்கி போடணும். சாதா அன்பிராண்டட் போட்டால் மறுபடியும் வீக் ஆயிரும். ஒன்று கெல்ட்ரானு இல்லைன்னா சாம்கான் கிடைக்கும், சாம்சங் ஃபில்டர்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ஃபில்டரை வாங்கி மாற்றணும்.
நம்ம இருக்கிற மூணு ஃபில்டருமே மாற்றி விட்றோம். பக்கத்தில் அதே மாதிரி சின்ன சின்ன மாஸ்ஃபெட் ரெஜிஸ்டர்லாம் போட்டிருப்பாங்க, அதிலலாம் படாத அளவுக்கு கழட்டணும்.
ஏயா இவ்வளவு நேரத்துக்கு இத்தனை தான் பொருத்தி வச்சிருக்கியா?
நம்ம சா அந்த கெப்பாசிட்டோட பின்னு எதுன்னு கரெக்டாக பார்த்து அதை மாதிரி சால்ட்ரிங் நம்ம ஹீட்டு கண்டினியூவாக காமிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ட்ரை ஆயிரும். இப்போ அதே thousand M F D thirty five voltage உள்ள ஃபில்ட்ரு மூணு ஃபில்ட்ரு நம்ம அதே மாதிரி புதுசு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம அது மாதிரி டபுள் சைடு பிரிண்ட்டில் வந்து நம்ம கெப்பாசிட்டர் நம்ம மாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றனால நம்ம வந்து அந்த ஹோல்ஸை ஃப்ரீ பண்ணாமே மாட்டுறேன். அது எப்படின்னு அதையும் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
விடுங்க அண்ணா, சின்ன வேலையை போய் பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை. இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.
அந்த ஒரே ஒரு லெக்கு, அந்த ப்ளஸ் லெக்கை மட்டும் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஹீட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபஸ்ட் லெக் உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் மைனஸ் லெக்கையும் கரெக்டாக வச்சு கண்டினியூ நம்ம எப்படி கலட்டினோமோ அதே மாதிரி ரெண்டுலேயுமே காமனாக ஹீட் காமிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பின்னு உள்ளே வந்துடும். அப்போ நம்ம தேவையான பொசிஷனில் ஃபில்டரை நிப்பாட்டிக்கிட்டு நம்ம லெக்கை கட் பண்ணிக்கிறணும். இதே மாதிரி மூணு ஃபில்டரையும் நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். அதே மாதிரி பின்னாடி உள்ள லெக்கையும் கட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த ஃபில்ட்ரு அதே மாதிரி நம்ம வந்து கெப்பாசிட்டர் அல்லது எந்த காம்பனண்ட்டாக இருந்தாலும் ப்ளஸ் மைனஸுக்கு ப்ளஸ் லீடு வந்து லென்த் அதிகமாக இருக்கும். அந்த இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். அதே மாதிரி பொலாரிட்டி கண்டிப்பாக பார்க்கணும். எலக்ட்ரோலைட் கண்டல கண்டென்சரில் பொலாரிட்டி மாற்றி போட்டோம்னா அதுவே வெடிக்கும். அதனால் அதை வந்து நம்ம பொலாரிட்டி கரெக்டாக பார்த்து போடணும். மைனஸ் எந்த சிம்பிள் எப்படி கலட்டணும் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு கழட்டிட்டு அதே மாதிரி இருந்த மாதிரியே மாட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெக் நம்ம ஹீட் பண்ணி இறக்கிட்டு அடுத்த செகண்ட் லெக் மைனஸ் லெக்கு கரெக்டாக வச்சு ரெண்டுமே காமனாக இது பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபில்டர் இறங்கிரும். மூணாவது ஃபில்டருக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறனால அந்த லெக் நம்மளுக்கு மேலே அப்ளை ஆகி வரி வரமாட்டேன்டுது. நம்ம ஹீட்டு கண்டினியூவாக காமிச்சு அதை வந்து கரெக்டாக ஷேக் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் வெளியே வரும். இப்போ தான் வர ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் இப்போ நம்ம எல்லா சால்ட்ரிங்லேயும் மறுபடியும் ரீசால்ட்ரு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். அப்படின்னா தான் அந்த அந்த பால்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக கீழேயும் பிரிண்ட்டுக்கு ட்ராக்கு உங்களுக்கு கண்டினியூவாக பற்ற வைக்கும். அக்கா கொஞ்ச நேரம் நம்ம ஹீட்டு அந்த சால்ட்ரிங் வச்சுட்டே இருந்தோம்னா தான் டபுள் சைட்லேயுமே உங்களுக்கு let apply ஆகும். இல்லைன்னா இந்த சைடில் மட்டும் தான் அப்ளை ஆயிருக்கும். சப்போஸ் அந்த சைட்லேருந்து சர்க்கியூட் எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கு வந்து கனெக்டிவிட்டி கிடைக்காது. அதுக்காண்டி நம்ம கொஞ்ச நேரம்
சுலபமா கொள்றது.
பண்ணணும். இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம ஒன்று பெட்ரோல் வாசு அப்படி இல்லைன்னா தின்னர் வாசு வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ண பேஸ்ட்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். ஏன்னா இது ஃபுல்லாக எஸ்எம்டினால ஏதாவது மைல்டான சால்ட்ரிங் லெட்டு கிடந்துரும். அதனால நம்ம க்ளீன் பண்ணணும் கண்டிப்பான முறையில். அதை ட்ரையாக மறுபடியும் ட்ரை பண்ணுறதுக்கு காய வர விடணும். ஏதாவது பேப்பரை வச்சாவது அப்படி இல்லைன்னா ப்ரெஷ்ஷை ஃபேன் முன்னாடி வச்சாவது நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ பிசிபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அசம்பிள் பண்ணி மறுபடியும் செக் பண்ணி பார்ப்போம் ஒரு ரன் ஆகுதாண்டு. அதாவது இது பிசிபி வந்து நம்ம வெறுமையாக செக் பண்ண முடியாது. அதனால் இருக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கில் நம்ம கவர் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். நம்ம ரிமூவ் பண்ணலே நோட் பண்ணணும். ரெட்டுக்கு ரெட்டு, எல்லோக்கு எல்லோ, ப்ளூக்கு ப்ளூன்னு நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் கரெக்டாக கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறோம். இப்போ வந்து கரெக்டாக ரன் ஆகுது. இதில் ரிமோட்டை எப்படி கான்ஃபிகர் பண்ணுறதுன்னு வேணால் கமாண்டில் எழுதுங்க, உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். உங்கள் பொன்னான நேரத்தை இந்த வீடியோக்காக செலவழித்ததுக்கு மிக நன்றி. Thanks for வாட்சிங் techmadurai. உங்கள் மூர்த்தி.